தங்கள் ரசனையால் தமிழ் திரையுலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த பகுதியில் அடுத்ததாக நாம விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் டைரக்டர் மணி செய்யோனுடைய படைப்பில் Sundar சியின் நடிப்பில் இன்னைக்கு ஒரு தமிழ் சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர் படமாக நம்ம ஊர் திரையரங்குகளை வெளியே வந்திருக்கக்கூடிய வல்லான் படம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த விமர்சனமாகப்படுது பார்த்து முடிச்சுன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லவும் மறந்துடாதீங்க. இப்போ இந்த படத்தோட கதையை பார்த்தோம்னா, இந்த படத்தோட கதை கிட்டத்தட்ட நம்ம கேரளாவில் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய சஸ்பென்ஸ் த்ரில்லர் பாணியில், அதுவும் கேரளாவில் ஒரு படத்தை எப்படி எடுத்தால் கடைசி வரைக்கும் எட்ஜ் ஆஃப் the சீட்டில் ஆளுங்களை உட்கார வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம் எடுப்பாங்க. சேம் அதே மாதிரி எடுக்கப்பட்ட ஒரு படம் தான். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் நாவல் சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லரை விரும்பக்கூடிய ரசிகர்களுக்காக முழுக்க முழுக்க எடுக்கப்பட்ட படம் தான் இது. நீங்கள் ஒரு அதர்வைஸ் என்டர்டைன்மெண்ட் ஃபுல்லி என்டர்டைன்மெண்ட் பேக்கேஜாக வேணும் அப்படின்னா இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடலாம். நீங்கள் க்ரைம் த்ரில்லரை விரும்பக்கூடிய நபர்களாக இருந்தால் இந்த படத்துக்கு நீங்கள் தாராளமாக போகலாம். அதுக்குண்டான ஒரு சில விஷயங்கள் இந்த படத்தில் செஞ்சு வச்சுருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஆனால் Sundar c அவர்கள் வந்து சொந்தமாக ஒரு படத்தை டைரக்ட் பண்ணால் ஒரு படத்தில் இல்லைன்னா இன்னொரு படத்தில் அடித்து தூக்கிடுறாரு. பட் அவர் வேறு படத்தில் நடிக்கும்போது மட்டும்தான் கிட்டத்தட்ட ஒரு மொக்க படத்தில் போய் மாட்டிக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இந்த படத்தை பார்க்கும்போது பெரும்பாலான இடத்துல நமக்கு தோணுச்சு. இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்க்க போனால் ஆரம்ப கட்டத்தில் ஜோயல் அப்படின்னு ஒரு நபர் கொலை செய்யப்படுறாரு. அவருடைய அந்த கொலை வழக்கு சஸ்பெண்டேஷனில் இருக்கக்கூடிய நம்ம கதாநாயகன் கிட்ட வந்து சேருது. இப்போ இந்த கொலை வழக்கை நம்ம கதாநாயகன் எப்படி தீர விசாரித்து அலசி ஆராய்ஞ்சி நோண்டி நொங்கெடுத்து கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய கதை. கிட்டத்தட்ட இந்த மாதிரி போன வருஷமே மலையாளத்தில் ஒரு ஐநூறு படம் வந்திருக்கும், தமிழில் ஒரு நூறு படம் வந்திருக்கும். இப்போ இந்த வருஷத்தில் முதல் படமாக இந்த சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர் இதை எடுத்து வச்சிருக்கிறாங்க. என்னடா இந்த வருஷத்துக்கு வந்த வேதனையும் சோதனையும் அதை பார்த்த பிறகு நமக்கு கிடைச்ச ரோதனையும் அப்படின்னு தான் நாம் சொல்லி ஆகணும். பட் அப்படி இருந்தாலுமே இந்த படத்தில் டெக்னிக்கலாக நிறைய விஷயங்கள் ரொம்ப நல்லாவே பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு இந்த படத்தில் ரொம்ப பர்டிகுலராக பிடிச்ச விஷயம் அப்படின்னு பார்க்க போனால் ஒரு முடி, அந்த முடியோட சாம்பிளை வச்சு ஒருத்தர் வந்து எப்படி அந்த உருவத்தை வரைஞ்சி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ராசஸ் பண்ணி அவங்க கொண்டு போகிறது கொஞ்சம் லென்த்தான ப்ராசஸாக காட்டப்பட்டாலுமே அது பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. அது நீங்களாக படத்தில் வரக்கூடிய காதல் காட்சிகள் ஒரு சில விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்கும்போது வேட்டையாடு விளையாடு கமலஹாசன் ஞாபகம் நமக்கு வந்தது. அந்த பார்த்த முதல் நாளே அந்த பாட்டில் ஒரு கதாநாயகி வருவாங்க இல்லையா, அதில் எப்படி அவங்க லவ் சொன்னால் அந்த மாதிரியான ஒரு ஞாபகம் நமக்கு இந்த படத்தை பார்க்கும்போது வந்தது. படத்தினுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி ஸ்டோரி ஒரே மாதிரி ஃப்ளாட்டாக போகிற மாதிரி தான் இருக்கே தவிர படத்தில் எந்த இடத்துலையும் பெருசாக ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இல்லை. ஒரு சில ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் வச்சுருக்காங்க, அது கூட நம்ம கணிக்கும்படி தான் இருக்கே தவிர கணிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப பெருசாலாம் எதுவுமே அவங்க இந்த படத்தில் செஞ்சிடல. அண்டு கொடுக்குற காசுக்கு ஆடியன்ஸை ஒரு ரெண்டு மணி நேரம் என்டர்டைன் பண்ணி அனுப்பணும், அதாவது சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர் விரும்பக்கூடிய லவ்வர்ஸை என்டர்டைன்மெண்ட் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிற நோக்கத்தால் மட்டும்தான் இந்த படம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது.
படத்தில் நிறைய இடத்துல கொஞ்சம் காஸ்ட்டை ஓரளவுக்கு செலவு பண்ணியிருக்காங்க, ஒரு சில இடத்துல ரொம்ப லோ பட்ஜெட்டில் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு படத்தை பார்க்கும்போது பெரும்பாலான காட்சிகளில் நமக்கு தெரிஞ்சது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம அர்ஜுன் அவர்கள் நடித்த மலையாள படமான விருந்து படத்தை அப்படியே கொஞ்சம் ஒட்டி வர மாதிரியான ஒரு சில சீக்வன்ஸும் இந்த படத்தில் இருக்குது. பட் படத்தோட கிளைமேக்ஸ் ஓரளவுக்கு ஓகே, நம்ம எதிர்பார்க்குற மாதிரி தான் இருக்குது, ரொம்ப மொக்கையெல்லாம் இல்லை. பட் படத்தோட ஃபஸ்ட் ஹாப்பும் சரி செகண்ட் ஹாப்பும் சரி ஆங்காங்கே லாகு ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நம்மளை கொஞ்சம் லைட்டாக கண் அயற்சி அடைய வைக்குது அப்படின்னு தான் நாம் சொல்லியாகணும். Sundar சியோட நடிப்பை பொறுத்த மட்டும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவர் எப்பவுமே ஏற்றுக்கிட்ட கதாபாத்திரத்தை ரொம்ப பர்ஃபெக்டாக தான் நடிச்சிருக்காரு. அவர் நடிப்பு நல்லா இருந்தால் மட்டும் போதுமா, ஒட்டுமொத்த படமும் நல்லா இருந்தால் தானே பார்க்குறவனுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி அவனுடைய எண்ணமும் நமக்கு இந்த படத்தை பார்க்கும்போது தோணுது. அண்ட் then same time கதாநாயகி ஆகட்டும், இதர உள்ளே வரக்கூடிய ஒரு இன்டென்ஸ் ஆஃப் கேரக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும் ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்குது. இந்த படத்தை என்னை பொறுத்த மட்டும் நான் சொல்லணும்னா ஒரு படம் மொக்க படம் அப்படின்னா அது கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் நல்லா இல்லைன்னா அது ஒரு மொக்க படம். பட் இந்த படம் ஒரு அறுபது சதவீதம் கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது, நாற்பது சதவீதம் கொஞ்சம் மொக்கையாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இது வெற்றி படமா இல்லையா அப்படிங்கிறத படத்தை பார்க்குற நீங்கள் தான் தீர்மானிக்கணும். இந்த படத்துக்கு போகலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் முதல்ல சொன்னதான், நீங்கள் வந்து சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லரை நாவல்களை விரும்பக்கூடிய நபர்களாக இருந்தால் இது உங்களுக்கான படம் தான். அதை நீங்களாக ஒரு அதாவது என்ன சொல்கிறது கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட்டை விரும்பி போகிறவங்களுக்கு இந்த படத்தில் பெருசாக எந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்காது அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் ஏன்னா படத்தை கடைசி வரைக்கும் உட்காந்து பார்த்த வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக மண்டை வலிக்கத்தான் செஞ்சது. ஒரு சில இடங்களில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டான காட்சிகளும் காட்சி அமைப்புகளும் படத்தில் இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பிலோ ஆவரேஜ் டீசென்ட் வாட்சபிள் மூவியாக தான் நாம் சொல்ல முடியும். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லவும் மறந்துடாதீங்க. மற்றும் ஒரு சிறந்த திரை விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து நன்றி கூறி விடை பெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.